சிடிபி பஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிக்கொண்டு தான் இருக்குது. இன்றைக்கு அடித்த காற்றுல பார்த்தீங்கன்னா 5 நாள் கழிச்சு தான் வந்தேன். வணக்கம் ரோலு. இன்றைக்கு என்ன காணொலி பார்த்தா, இன்றைக்கு புயல் நிலவரம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் அதிகமாக வந்து புயல் வீசும் என்று கூறப்பட்டிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துக்கு சிவப்பு எச்சரிக்கையை விடுவிக்கப்பட்டிருக்குது. அதோட யாழ்ப்பாணத்தில் நேற்று பிற்பகல்லேருந்து பலத்த காற்று வீசிக்கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே அதிகமான வீடுகள்லேருந்து மக்கள் இடம்பெயர்ந்து வெளியிடங்களில் இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதோட வீசுகிற காற்றுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான மரங்கள் சேதாரமாகி கொண்டிருக்குது. இன்னும் என்னமாய் என்ற சேத விவரங்கள் இங்கே தெரியலை. சரியாக காற்று வீசுது. மற்றது மழையை பார்த்தீங்கன்னா தூறிக்கொண்டு தான் இருக்குது. நேற்றிலேருந்து மழை தூறுது, இது பெய்யலை. உண்மையிலே நல்ல விஷயம். கன்னடங்களில் வந்து வெள்ளம் வத்தி இருக்குது. வெள்ளம் வத்திறதால உண்மையிலேயே என்னென்னு சொல்கிறது, அவ்வளோ ஒரு சந்தோஷம். காணொலியை பாருங்க. இன்றைக்கு நிலவரம் எப்படி இருக்குது யாழ்ப்பாணத்துலன்றதை இது காட்ட போகிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்கோ. நான் இழுத்து நடக்கிற காணொலிகள் உங்களுக்கு பதிவேற்றி கொண்டிருப்பேன். இப்படியே தொடர்ந்து பாருங்கோ என்ன நிலவரம். ஒரு அவசர உதவி ஒரு இடத்துலேருந்து கேட்டிருக்கணும். இந்த காணொலி எத்தனை பேருக்கு முடிஞ்சால் சேவ் பண்ண முடியும் என்று பார்த்து சேவ் பண்ணுங்க. ஒரு 305 குடும்பத்துக்கு வட்டுக்கோட்டையில், அதாவது இந்த இன்பச்சோலை, முதலி கோயிலடி, மற்ற செம்பாட்டத்தோட்டம் போன்ற நாலு அஞ்சு பகுதிகளுக்கு வந்து மக்கள் இடம்பெயர்ந்து இருப்பதாகவும் அந்த இடத்துல சாப்பாடுகள் தேவைப்படுது. சாப்பாடு உதவி கேட்டு அந்த ஊர்லேருந்து ஒரு அன்பர் வந்து உதவி கேட்டிருந்தவர். அவற்றை நம்பர் வேணும்னா நான் போட்டு விடுறேன். மறக்காமல் யாரும் தொடர்பு கொண்டு அவைகளுக்கு சாப்பாடு உதவியில் உதவி செய்ய முடியும், உதவி செய்யுங்கோ. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு பல்பொருள் வணிகம், அதாவது கடை வச்சிருக்க ஒரு உரிமையாளர் பான் கொடுத்தவர் இரவு சாப்பாடாக. முடிஞ்ச நான் நேற்றைய அந்த வீடியோ போட்டிருக்கிறேன். ஆனால் அது பெருசாக வந்து ரீச் ஆகலை. அதோட பார்த்தீங்கன்னா இன்றைய தினமும் இந்த காணொலியில் சொல்கிறேன். முடிஞ்சால் எங்களோட உறவுகள் யாரும் உதவி செய்ய விரும்பினா அந்த இடத்துக்கு உதவி செய்யுங்கோ. அவைகளோட தொடர்பு கொள்கிற நம்பர் வேணும்னா உங்களுக்கு போட்டு விடுறேன். அந்த இடம் முதலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்பச்சோலைன்னு சொல்கிற அத்துப்பட்டின்னு சொல்லினோம். ஃபுல்லாகவே வெள்ளத்திலான் இருக்கும். அது வந்து அந்த தண்ணி போய் அதுக்கு வந்து கடலுக்கு ஒரு செய்கிற இடத்துல இருக்கிறதால அவ்வளோத்துக்கு அந்த இடம் ஃபுல்லாக மழை தண்ணியால் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு இடமா இருக்குது. இன்றைக்கு அடித்த காற்றுல பார்த்தீங்கன்னா நேற்று பின்னேரத்துலேருந்து அடித்த காற்றுல அதிகமான மரங்கள் வந்து சரிஞ்சு விழுந்திருக்கிறத பார்க்கக்கூடிய இருக்குது. கிட்டத்தட்ட இந்த இடத்துல ஒரு அஞ்சு மரங்கள் கிட்ட விழுந்திருக்குது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அதிகமான காற்று வீசி கொண்டிருக்குது. அதோட வந்து மழை வந்து தூறி கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லை, நேற்றைய தினம் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் இந்த அராலி பாலம். இந்த அராலி பாலத்தால் தான் கடலுக்கு தண்ணி போகிறது பிரதான ஒரு பாலம். இது பண்டத்தரிப்புலேருந்து இப்படியே வந்து அராலி ஊடாக கடலுக்கு கலக்கிற ஒரு பாலம். அதாவது இதுதான் அந்த மதவு திறந்து விடுறது. இதில் நேற்றைய தினம் இந்த மதவுண்ட மேல் அந்த திறக்கிற வான்கதவடியில் பார்த்தீங்கன்னா தண்ணி நின்றது. இன்றைய தினம் குறைவடைந்திருக்கு. ஒன்று நேற்றைய காணொலியில் பார்க்கலாம்.
அவ்வளோத்துக்கு தண்ணி வந்து ஃபுல்லாக போய் கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லை, இன்றைய தினம் ஒரு முக்கியமான பல பகுதிகளில் மரங்கள் முறிஞ்சு விழுந்திருக்கிறதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லை, எங்களோட தமிழர் பகுதியில் வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்பட்ட ஒரு இடமா பார்க்க வேண்டாம், முல்லைத்தீவை சொல்லலாம். அவ்வளோத்துக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறதாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. பிரதான வீதிகள் எல்லாம் பாதைகள், அதாவது பாதை, அந்த போகின்ற பாதை எல்லாம் வந்து வெள்ளத்தில் அடித்து செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கு வந்து காணொளிகள் போடப்படலாம் சில வேளையில். மறக்காமல் வந்து உறவுகளே காணொலிகளை ஷேர் பண்ணி அந்த உறவுகளுக்கு உதவி செய்ய முடிஞ்ச உறவுகள் உதவி செய்து கொடுங்கோ. கூரை தகடுகள் எல்லாம் தூக்கி எறிஞ்சதை பார்க்கக்கூடியதாக இருக்குது இந்த இடத்துல. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தொழிலாளிகள் தொழிலுக்கு போய் வந்திருக்கிற மாதிரி கிடக்குது. அதாவது பக்கத்துலாம் போய் வந்திருக்கிற மாதிரி கிடக்குது. இது வந்து அதாவது சாவக்காடு சந்தைன்ற தான் நிலவரம். தொழிலாளிகள் போய் வந்து மீன்கள் வியாபாரம் செய்யணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட 4-5 நாட்களாக தொழிலுக்கு போகாமல் குடும்பங்களின் நிலைமையும் கேள்விக்குறி. இதில் பாருங்க, உங்களுக்கு தெரியும், தொழிலாளிகள் இப்போ கடலுக்கு போயிட்டு வந்து கொண்டிருக்கேன் திருப்ப. இந்த மழை காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா செய்கிற ஒரு மிகப்பெரிய அநியாயம் என்னென்னா, இந்த விலங்குகளோட கழிவுகளை கொண்டு வந்து இந்த ரோட்டில் போட்டு கொண்டிருக்கணும். எவ்வளோ ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த எவ்வளோ நேரம் இந்த வீடியோவில் சொன்னாலும் போட்டாலும் எந்த ஒரு முடிவும் இதுக்கு கிடைக்குதில்லை. அஞ்சு நாள் கழிச்சு தானே வந்த நீங்கள்?
ஆ?
5 நாள் கழிச்சு வந்த நீங்கள்?
ஓ, ஓ, ஓ.
இப்போ எங்கே போய் கொண்டிருக்கீங்க?
இப்போ நான் வந்தே போகிறோம்.
என்னம்மா காற்றுகள் மழைகள்?
அதுகள் எல்லாம் தவத்தி போட்டு சொன்னாங்க. என்ன இப்போ ராத்திரி தான் கூட புயலாக இருக்குது. அதில் போகிறோம்.
ஆ, சரி ஐயா, சரி. யாழ்ப்பாணம் பிரதான வீதி, அதாவது ஓட்டுமடத்துலேருந்து யாழ்ப்பாணம் போகிற பிரதான வீதியில் இதில் சிறிய மழை என்றாலும் இந்த இடத்துல வெள்ளம் நிற்கிறது. இதுக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்கவில்லை இன்று வரைக்கும் இந்த மாகாண சபை. இதே மாதிரி அங்காலயம் ஒரு இடத்துல வெள்ளம் நிற்கும். இதால் மக்கள் போகிறது மிகவும் ஒரு அசௌகரியத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கணும். இந்த இடத்துல எல்லாம் மரம் முறிஞ்சு வீட்டுக்கு மேலே விழுந்திருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. யாழ்ப்பாணம் இப்போ நகர் பகுதிக்கு வந்துட்டோம். இந்த கான் வந்து நிரம்பி தண்ணியெல்லாம் ரோட்டில் நிற்கிது. இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் கடைகள் ஒன்றும் திறக்கப்படவில்லை. அதோட ஆட்கள் நடமாட்டமும் சரியான குறைவாக இருக்குது.
நேற்றைய தினம் ஒரு மனவேதனைக்குரிய விஷயம் ஒன்று கேள்விப்பட்டேன். கிளிநொச்சி பகுதியிலே ஒருவர் தனது மாட்டுப்பட்டியை வந்து மேய்ச்சி கொண்டு செல்லும் பொழுது வெள்ளம் வந்து அதிகரித்த காரணத்தினால் அவர் வந்து மரத்தில் ஏறி கிட்டத்தட்ட ஒரு 16 மணித்தியாலங்கள் மேலாக மரத்தில் ஏறி இருந்திருக்கு. அதுக்கு பிறகு அவருடைய உறவினர்கள் தேடி திரிஞ்ச போது ஜிஏ போலீஸ் எல்லாம் தேடி கண்டுபிடித்த பிற்பாடு தான் பார்த்தீங்கன்னா அவர் மரத்துக்கு மேலே இருப்பதாக செய்தி கிடைக்கப்பட்டிருக்குது. சில விஷயங்கள் அவதானமாக இருப்பது அவருக்கு நல்லது. என்னடா ஆடு மாடுகள் பாவங்கள் சாப்பாடு இல்லாமல் இருக்கும்னு அவர் கொண்டு போயிருக்கார். ஒரு பெரிய ஒரு இழப்பை சந்திச்சிருப்போம். யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டே வெறிச்சோடி போய் தான் கிடக்குது. சிடிபி பஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிக்கொண்டு தான் இருக்குது. இது யாழ்ப்பாணம் கச்சேரி பழைய பூங்கா. இங்கெல்லாம் இந்த ரோட்டில் வீதியிலெல்லாம் வெட்டி தண்ணியல் போகிறதுக்கு செய்திருக்கிறோம். காற்றால மரங்கள் வந்து முறிஞ்சு விழுந்திருக்கிறதான் பார்க்கக்கூடியா இருக்குது. ஏனையின் வீதியில எல்லாம் மரங்கள் முறிஞ்சு வீதியில் கிடக்கிறதான் பார்க்கக்கூடியா இருக்குது. இது யாழ்ப்பாணம் அரியால செம்மணி போகிற இது சந்தி.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த விளம்பர பதாகை வந்து காட்சிப்படுத்தி இருந்த பதாகை வந்து காட்டில் தூக்கி எறியப்பட்டிருக்குது.